வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. தமிழ்நாட்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்வதற்கான விண்ணப்ப பதிவு மே முப்பதாம் தேதி முதல் மீண்டும் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஒரகடத்தில் பனிரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபது கோடி ரூபாயில் புதிய ஐபோன் ஆலை அமைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் முப்பது துணை வட்டாட்சியர் பணியிடங்களுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருநெல்வேலி, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஆசிய தடகள போட்டியில் வெண்கலம் வென்ற தமிழக வீரர் செர்வினுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் முன்னூற்றி அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் சட்டமன்றம் தொகுதி வாரியாக சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களை வருகின்ற மே முப்பதாம் தேதி தவெக தலைவர் விஜய் அவர்கள் மாமல்லபுரத்தில் சந்தித்து பாராட்ட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூரில் சாய ஆலை கழிவுநீர் தொட்டியை ஆய்வு செய்யாத அதிகாரிகளுக்கு மெமோ வழங்கப்படும் என்று ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல ஆணையர் தமிழ்வாணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் முறைகேடுகளை தடுக்கும் விதமாக பிஓஎஸ் கருவியுடன் மின்னணு தராசு இணைக்கும் நடைமுறையானது சென்னையில் சோதனை அடிப்படையில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்திய வன பணியிடத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் அழைத்து பாராட்டினார். தேமுதிக முப்பத்தி ஆறு தொகுதிகளுக்கு பொறுப்பாளர்களை நியமித்துள்ளது. தமிழகத்தில் பதினோரு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கும் மாவட்டங்களில் தேவையான இடங்களில் சிறப்பு காய்ச்சல் முகாம்களை ஏற்படுத்திட வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் முல்லை பெரியாறு அணைக்கு நீர்வரத்து உயர்ந்துள்ளது. தமிழ்நாட்டில் விரைவில் கூடுதல் முதல்வர் படிப்பகங்கள் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மஞ்சள் விலை குவிண்டாலுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் விலை சரிந்துள்ளது. உதகை மலர் கண்காட்சியை இதுவரை ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் பேர் கண்டுகளித்துள்ளனர். குஜராத்தில் ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னை மாநகராட்சியின் இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நகர்ப்புற நிதி பத்திரங்களை தேசிய பங்குச்சந்தையில் பட்டியலிடும் நிகழ்வினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். கொடைக்கானலில் பலத்த காற்றின் காரணமாக ஏரியில் படகு சவாரி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் இன்றும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் ஆய்வு மேற்கொண்டார்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக குஜராத் பயணம் மேற்கொண்டார். கால்நடை மருத்துவ படிப்பிற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றதை சுட்டிக்காட்டி திமுக பாஜக இடையிலான மறைமுக கூட்டு அரசியல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார். தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திற்கு ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தமிழ்நாடு கடலோர ஒழுங்குமுறை மண்டல ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவிக்கான முதல்நிலை தேர்விற்கு தமிழகத்தில் ஐம்பதாயிரம் பேர் தேர்வு எழுதியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கல்வி மற்றும் நூல் வாசிப்பு நுண்கலைகளில் சிறந்து விளங்கும் மாணவர்கள் இருபத்தி ரெண்டு பேர் கல்வி சுற்றுலாவுக்கு ஜெர்மனி பயணம் மேற்கொள்ள உள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை தகவல் தெரிவித்துள்ளது. கோவை குற்றாலத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. நகைக்கடன் பெறுவதற்கு புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ள ஒன்பது விதிமுறைகளை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார். காலை உணவு திட்டத்தை கலைஞர் அவர்களின் பிறந்த நாளான ஜூன் மூன்றாம் தேதி முதல் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவுபடுத்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிதி ஆயோக் கூட்டம் நிறைவு பெற்றதை அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து பேசினார். தமிழகத்தில் பஞ்சாயத்து பகுதிகளுக்கு உயர்த்தப்பட்ட வீட்டு வரிகளை திரும்பப் பெற வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். எஸ்எஸ்ஏ திட்டத்திற்கான நிதி விடுவிப்பு முதல் மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணுதல் வரை தமிழகத்தின் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. விழிஞ்சியம் துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட கண்டெய்னர் கப்பல் நடுக்கடலில் சாய்ந்து விபத்துக்குள்ளானது. தூத்துக்குடியில் குழாய் மூலம் வீடு வாகனங்களுக்கு இயற்கை எரிவாயு வழங்க ஒன்றிய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திற்கு தமிழ்நாடு கடலோர ஒழுங்குமுறை மண்டல ஆணையம் பரிந்துரை வழங்கியுள்ளது. புதுக்கோட்டையில் ஆயிரம் பேருக்கு கலைஞர் கனவு இல்லம் கட்டுவதற்கான அரசாணையையும் திருநங்கைகள் உட்பட நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேருக்கு வீட்டுமனை பட்டா ஆகியவற்றை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் சார்பில் இரண்டு கோடியே தொண்ணூற்றி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஆறு திருமண மண்டபங்களை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் மற்றும் அன்பரசன் ஆகியோர் திறந்து வைத்தனர். சென்னை மெரினா உட்பட தமிழ்நாட்டில் நான்கு கடற்கரைகளுக்கு நீலக்கொடி சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கனமழை எச்சரிக்கையால் பைன் ஃபாரஸ்ட் மற்றும் தொட்டபெட்டா சுற்றுலா தலங்களுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல இன்று தடை விதிக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து கோவை, நீலகிரி மாவட்டத்திற்கு பேரிடர் மீட்புக் குழு வருகை தந்துள்ளனர். கொடைக்கானல் பிரையண்ட் பூங்காவில் அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா தொடங்கியது. திருவெற்றியூரில் சூறை மீன்பிடி துறைமுகம் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படவுள்ள நிலையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கும் முதல் நாளிலேயே பாடப்புத்தகங்கள் வழங்க பணிகள் நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் இருபத்தி மூன்று புதிய அதிநவீன குளிர்சாதன பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி திருமலையில் போராட்டம், பொதுக்கூட்டம், வேற்று மத பிரச்சாரம், தொழுகை போன்றவற்றில் ஈடுபடக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டுள்ளது. டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் வைகை தமிழ்நாடு இல்லத்தின் கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோரை சந்தித்து பேசியுள்ளார். தமிழ்நாட்டில் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச கணினி வழங்கும் வகையில் தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருநெல்வேலி தென்காசி மார்க்கத்தில் செல்லும் பேசஞ்சர் ரயில்களில் பயணிகளின் வசதிக்காக கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பிற்கு இதுவரை இரண்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியாசர்பாடி ரவீஸ்வரர் கோவில் வளாகத்தில் ஐம்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள திருமண மண்டபத்தை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் திறந்து வைத்துள்ளார். திருப்பதி திருமலையில் போராட்டம், பொதுக்கூட்டம், வேற்று மத பிரச்சாரம், தொழுகை போன்றவற்றில் ஈடுபடக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டுள்ளது. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் இருபத்தி மூன்று புதிய அதிநவீன குளிர்சாதன பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.